துர்கியானா கோவில் அறிமுகம். ஸ்ரீ துர்கியானா கோவில் என்பது இந்தியாவின் பஞ்சாப் மாநிலம் அமிர்தசரஸ் நகரில் அமைந்துள்ள ஒரு முக்கிய இந்து கோவிலாகும். இந்து கோவில் என்பதையும் இதன் கட்டிடக்கலை ச இ க க அர்களின் ஹர்மந்திர் சாஹிப் தங்க கோவில் கட்டமைப்புடன் ஒத்திருக்கிறது. இந்த கோவில் துர்கா தேவி பெயரால் அழைக்கப்படுகிறது. இங்கே முக்கியமாக வழிபடும் தெய்வம் அவள். கோவிலில் லட்சுமி மற்றும் விஷ்ணு ஆகிய தெய்வங்களின் சிற்பங்களும் உள்ளன மற்றும் அவற்றுக்கும் வழிபாடு செய்யப்படுகிறது. வரலாறு. துர்கியானா கோவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்று இல் கட்டப்பட்டதாக நினைக்கப்படுகிறது. ஆனால் இந்த கோவில் அதற்கு முன்னரே இருந்து வந்ததாகவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்று இல் மறுசீரமைக்கப்பட்டது என்றும் கருதப்படுகிறது. ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்றாம் ஆண்டின் அமிர்தசரஸ் மாவட்ட காஜெட்டியர் இதை உறுதிப்படுத்துகிறது. அதில் துர்கியானா சரோவரம் மற்றும் அதைச் சுற்றியுள்ள தேவி துவாரா குறித்தும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை இந்து யாத்திரிகர்கள் பலரும் பார்வையிடுவதுண்டு. கட்டிடக்கலை மற்றும் முக்கியத்துவம். ஸ்ரீ துர்கியானா கோவில் என்பது இந்துக்களுக்கு முக்கியமான கோவிலாகும். கோவிலின் மண்டபத்தில் ஒரு மரம் உள்ளது. அங்கு லவ் மற்றும் குஷன் அஸ்வமேத யாகத்தின் குதிரையை பிடித்த பின்னர் ஹனுமானை கட்டியுள்ளனர். சூரியனின் பேரன் இக்ஷ்வாகு இந்த நிலத்தில் பல யாகங்கள் செய்தார். முதன்மை கோவில் பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. ஸ்ரீ துர்கியானா கோவிலின் கட்டிடக்கலை ஸ்ரீ ஹர்மந்திர் சாஹிபின் கட்டிடக்கலையுடன் ஒத்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்று இல் இந்த கோவில் சிக் ஹர்மந்திர் சாஹிபின் கட்டிடக்கலை நடைமுறையில் குரு ஹர்சாய் மால் கபூர் அவர்களால் கட்டப்பட்டது. ஹர்சாய் மால் கபூர் பிரிதி சந்தின் வாரிசும் அதனால் குரு ராம் தாஸின் வாரிசும் ஆவார். ஹர்சாய் மால் கபூரின் வாரிசுகள் தற்போது அமிர்தசரஸில் வாழ்ந்து கோவில் சிற்பத்தின் பராமரிப்பில் உள்ளனர். தளத்தின் முக்கியத்துவம். ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தெட்டு இல் அமிர்தசரஸ் நகராட்சி குழுவின் ஆவணங்களில் தளத்தின் ஈ நிலைத்தன்மையின் ஈ உல்லேகாயும் உள்ளது. லாகூர் அரசு கல்லூரியின் இயற்கை அறிவியல் பேராசிரியர் ஜான் கேம்பெல் ஓமன் தனது நூலில் துர்கியானா கோவிலின் தலார் எழுதினார். அங்கு அவர் சில யோகிகளை யோகா பயிற்சி செய்வதைக் கண்டார். ஆயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று மூன்றாம் ஆண்டின் அமிர்தசரஸ் மாவட்ட காஜெட்டியரில் துர்கியானா சரோவரம் மற்றும் அதைச் சுற்றியுள்ள தேவி துவாரா குறித்தும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனை இந்து யாத்திரிகர்கள் பார்வையிடுவதுண்டு. புனித நகரமாக அறிவிப்பு. அமிர்தசரஸ் அதிகாரப்பூர்வமாக புனித நகரமாக அறிவிக்கப்படவில்லை என்றாலும் இந்த கோவில் மற்றும் ஸ்ரீ ஹர்மந்திர் சாஹிபின் சுற்றுப்பகுதியில் இருநூறு மீட்டர் அறுநூற்று அறுபது அடி பரப்பில் புகையிலை, மது மற்றும் மாம்சத்தின் விற்பனை தடை விதிக்கப்பட்டுள்ளது. இடம். கோவில் அமிர்தசரஸ் நகரில் ஹதி கேட் அருகில் அமைந்துள்ளது. இது அமிர்தசரஸ் ரயில் நிலையத்துக்கு மிகவும் அருகிலுள்ளது மற்றும் பஸ் நிலையத்திலிருந்து சுமார் ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் பூஜ்ஜியம் புள்ளி ஒன்பது மூன்று மைல் தொலைவில் உள்ளது. சிறப்பம்சங்கள் மற்றும் வடிவமைப்பு. கோவில் ஒரு புனித ஏரியின் நடுவில் கட்டப்பட்டுள்ளது. இதன் அளவு நூற்று அறுபது மீட்டர் ஐநூற்று இருபது அடி பெருக்கல் நூற்று முப்பது மீட்டர் நாநூற்று முப்பது அடி ஆகும்.
அதன் குப்பி மற்றும் கூரைகள் அமிர்தசரசிலேயே அமைந்துள்ள சிக் தங்க கோவிலின் ஒத்துள்ளன. கோவிலுக்கு செல்வதற்கான ஒரு பாலம் கட்டப்பட்டுள்ளது. கோவிலின் குப்பி தங்கம் கொண்டு மூடப்பட்டுள்ளது. கோவிலின் கட்டிடங்களில் பரந்த அளவில் மாமரம் பயன்படுத்தப்பட்டுள்ளது. கோவிலின் குப்பி நிறமுற்ற விளக்குகளால் பிரகாசிக்கிறது. கோவிலின் பெரிய மற்றும் அழகிய தங்கக்கதவுகள் காரணமாக சில நேரங்களில் இதை வெள்ளிக் கோவில் என்றும் அழைக்கின்றனர். இங்கே பரந்த அளவிலான இந்து சாஸ்திரங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளன. கோவில் வளாகத்தில் சில வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த துணை கோவில்களும் உள்ளன. அவற்றில் சீதலா மாதா மற்றும் பெரிய ஹனுமான் கோவில்கள் குறிப்பிடத்தக்கவையாகும். திருவிழாக்கள் மற்றும் பண்பாட்டு நிகழ்வுகள். கோவிலில் முக்கியமான இந்து திருவிழாக்கள் தசரா, ஜன்மாஷ்டமி, ராம நவமி மற்றும் தீபாவளி போன்றவை கொண்டாடப்படுகின்றன. சாவன் விழாவும் துர்கியானா கோவிலில் இந்து நாட்காட்டியின் புனித சிராவண மாதத்தில் கொண்டாடப்படுகிறது. அப்போது புதிதாக திருமணமான தம்பதிகள் ராதா கிருஷ்ணரை வழிபட கோவிலில் கூடுகின்றனர். பெண்கள் மலர் ஆபரணங்கள் அணிந்து தங்கள் கணவர்களுடன் கோவிலில் வழிபடுகின்றனர். துர்கியானா கோவில் வளாகத்தில் இன்னொரு பிரபலமான விழா லங்கூர்ம எல யாகும். இது நவராத்திரியின் பத்து நாட்களிலும் தசரா காலத்திலும் கொண்டாடப்படுகிறது. யாத்திரிகர்கள் பெரிய ஹனுமான் கோவிலுக்கு அதிக அளவில் திரண்டு கொண்டு தங்கள் குழந்தைகளை லங்கூர் வேடமணியச் செய்து வழிபடுகின்றனர். புனரமைப்பு இரண்டாயிரத்து பதிமூன்று முதல் கோவிலும் அதன் வளாகமும் அழகுபடுத்தும் திட்டம் தொடங்கியது. இது இரண்டாயிரத்து பதினைந்து இல் முடிந்தது. இதனால் கோவில் வளாகத்தின் உள்ளும் வெளியும் வழிபாட்டுக்கான அதிக இடம் கிடைத்தது. கோவிலைச் சுற்றியுள்ள சுற்றுப்புறத்தை மறுசீரமைக்க தயாரிக்கப்பட்ட மாஸ்டர் திட்டத்தின்படி ஐம்பத்தைந்து சொத்துக்கள் வாங்கப்பட்டு உரிய இழப்பீடு வழங்கி இடிக்கப்பட்டது. இந்த திட்டத்தின் கீழ் ஒரு பன்மாடி வாகன நிறுத்த மையம், ஒரு திறந்தவெளி தியேட்டர், ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் மற்றும் பிற வசதிகள் கட்டப்பட்டன.